V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மனம் வைத்து கஷ்டப்பட்டு நன்றாக படித்து முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி உண்டு என்பதை ஒரு பழங்குடி மாணவி நிரூபித்திருக்கிறார். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு மிக நல்ல செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. CHENNAI IIT யில் இடம் பிடித்த பழங்குடியின மாணவி. பெரியார் மன்னன் எழுதியது. வாழப்பாடி JEE நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று சென்னை IIT யில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ள சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மலைவாழ் பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. சேலம் மாவட்டம் கல்வராயன் மலை கருமந்துறை கிராமத்தை சேர்ந்தவர் ஆண்டி, வயது 50. இவரது மனைவி கவிதா, வயது 45. தையல் தொழிலாளியான ஆண்டி கடந்த ஆண்டு உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். இந்த தம்பதியினருக்கு ஜெகதீஸ்வரி, ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி என மூன்று மகள்களும் ஸ்ரீ கணேஷ் என்ற ஒரு மகனும் உள்ளனர். வேதியியல் பட்டதாரியான ஜெகதீஸ்வரி சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். கணித பட்டதாரியான ஸ்ரீ கணேஷ் தந்தை மறைவுக்கு பிறகு அவரது தொழிலை தொடர்ந்து வருகிறார். பரமேஸ்வரி கருமந்துறை அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் +1 சேர்ந்துள்ளார். 8ஆம் வகுப்பு வரை கருமந்துறையில் ஒரு தனியார் பள்ளியில் படித்த ராஜேஸ்வரி 9ஆம் வகுப்பு முதல் +2 வரை கருமந்துறை பழங்குடியினர் நல அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். 10ஆம் வகுப்பில் 500க்கு 438 மதிப்பெண்களும் +2 வகுப்பில் 600க்கு 521 மதிப்பெண்கள் பெற்றார். இவருக்கு பெருந்துறையில் அரசு பயிற்சி மையத்தில் JEE நுழைவுத் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் தேசிய அளவில் 417வது இடம் பிடித்தார். இவர் சென்னை IITயில் படிப்பதற்கு வாய்ப்பு பெற்றுள்ளார். கல்வராயன் மலைப்பகுதியில் இருந்து பழங்குடியினரை சேர்ந்த ஒரு மாணவி சென்னை IITயில் படிப்பதற்கு முதல் முறையாக இடம் பிடித்ததற்கு பள்ளி ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், மக்கள் என பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இறந்து போன தனது தந்தை என்னை IIT போன்ற பெரிய புகழ்மிக்க கல்வி நிறுவனத்தில் படிக்க வைத்து உயரிய பதவியில் அமர வைக்க வேண்டும் என ஆசைப்பட்டார். எதிர்பாராத விதமாக கடந்த ஆண்டு இறந்து போனார். தந்தை மறைவிற்கு பிறகு எனது அண்ணன் ஸ்ரீ கணேஷ் தந்தையின் தொழிலை செய்து என்னை படிக்க வைத்தார். தற்போது சென்னை IITயில் படிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளேன். இதற்கு எனது அண்ணன் பயிற்சி அளித்து ஊக்கப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பழங்குடியின மாணவ மாணவிகள் தன்னம்பிக்கையுடன் படித்து தேசிய அளவிலான தொழில்நுட்ப கல்லூரிகள் பயிலும் வாய்ப்பையும் பெரிய நிறுவனங்களில் சேரும் வாய்ப்பையும் பெற வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். இந்த வெற்றியின் மூலம் தனது தந்தையின் கனவை நனவாக்கி இருப்பதாகவும் ராஜேஸ்வரி மகிழ்ச்சியுடனும் பெருமிதனும் தெரிவித்தார். இவருடைய முயற்சி வெற்றி எல்லோரையும் இவரை பாராட்டச் செய்திருக்கிறது. நாமும் இந்த மாணவிக்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதற்கு இந்த பழங்குடி மாணவி ஒரு எடுத்துக்காட்டு என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது VM Khaleelur Rahman ஆகும். நன்றி.